விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர செல்ல வேண்டிய கோவில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளர்களுக்குமே பொருந்தக்கூடிய பலன்கள். விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்களும் மிக முக்கியமான நட்சத்திரம். என்ன ரீசன்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான், புதன் பகவான் மற்றும் சனி பகவானை தொடர்ச்சியாக கொண்ட நட்சத்திரங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இவங்களுக்கு ராகு, கேது, குரு பகவான், ஏன் சனி பகவான் சாதகமாக இருந்தாலுமே 2023 24 அப்படிங்கிறது டஃப்பாக தான் போயிருக்கும். பொருளாதாரம் கொஞ்சம் மோசமாக போயிருக்கும். படிப்பில் சிறந்து விளங்க முடிஞ்சிருக்காது. எல்லாம் இருந்தும் பயனில்லாமல் இருந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையை சிறக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல செல்ல வேண்டிய ஒரு கோவில் எது அப்படின்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். விருச்சிகம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு ஸ்தலம்னு சொல்லலாம் இந்த ஒரு கோவிலை. அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான கோவில். இந்த கோவிலுக்கு போக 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 புண்ணியம் அவ்வளவு கிடைக்கும் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, குலதெய்வ தோஷம் இருக்குது, இல்லை பெரியவங்களுடைய சாபம் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை முழுவதுமாக இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்கும். முழுவதுமாக பிரச்சனைகள் நீங்கும்.
இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு நம்மளால் இந்த விஷயத்தை சாதிக்க முடியாதா, நமக்கு இந்த அளவுக்கு பவர் இருக்கா, நம்மளுடைய செயல் இவ்வளவு தூரம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள், பல கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு போகுது. ஸோ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாகவும் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் கண்டிப்பாக இந்த கோவில் இருக்கும். இன்னொரு விஷயம், உங்களுடைய செயல் சிந்தனை எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு காலகட்டம் இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும், பரிபூரணமாக கிடைக்கும். என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம் மற்றும் தொழில் எல்லாத்துலேயுமே நல்லதொரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் உண்டு. இதை அனுபவபூர்வமாக போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் சொன்ன விஷயம் இது. முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தினத்தில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாதவங்க, என்னால் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வர முடியாதுன்னு நினைக்கக்கூடியவங்க மற்ற நாட்களில் செவ்வாய் ஓரை நேரத்தில் போயிட்டு வாங்க. மற்ற எந்த தினத்தில் போனீங்கனாலும் செவ்வாய் ஓரை நேரத்தில் போயிட்டு வாங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிகம் ராசியாக இருந்தாலும் செவ்வாய் தான் அதிபதி, லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தான் அதிபதி. நமக்கு ஆறாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறத விட எட்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு தான் பார்க்கணும். அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஷ லக்னமாக இருந்தால் விருச்சகம். அதே விருச்சகம் அப்படிங்கிறது ஆறாம் வீட்டு அதிபதியாக விருச்சகத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னா அதுவும் செவ்வாய் தான், மேஷ வீடு. ஸோ இந்த கோவிலுக்கு செவ்வாய் ஓரை நேரத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா 100% லாபம் கிடைக்கும். இரண்டாவது கோவில், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ பெஸ்ட்டு. இந்த கோவிலில் அவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. நீங்கள் விருச்சிகம் ராசி அன்பர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருக்கட்டும், மனசளவில் உடஞ்சி போகிறீங்க பாருங்கள். ஒரே விஷயம், உங்கள் மேலே அவதூறு பரப்புறது, நம்ம செய்யாத ஒரு குற்றத்திற்கு நம்ம பழி சொல் வாங்குகிறோம் பாருங்கள். குடும்பத்துக்கு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாமல் போகிறது, கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு நடுத்தருவில் நிற்கிறது, அந்த ஒன்றுமே இல்லாத ஒரு 50 100க்காக நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க பாருங்கள். அடுத்து சொந்த வீடு வாங்க முடியாமல் போய் கேவலப்பட்டு நிற்போம். வாடகை வீட்டிலே இருந்து நம்ம கடன் கொடுத்து ஏமாந்துருப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வீடு கட்டியும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது, அந்த வீட்டில் பொழுதன்னைக்கும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது, என்ன காரணம்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதுக்கு பதில் சொல்லி மீள முடியாது. அவ்வளோ ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். என்னைக்கு இதில் இருந்து சரியாகிறது, என்னைக்கு இதில் இருந்து விடிவு மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்கிறது, நமக்கு ஒரு நாள் பாசிட்டிவாக அமையாதா, நமக்கு ஒரு கிழமை பாசிட்டிவாக அமையாதா, ஒரு மணி நேரம் நம்ம யோசிக்காமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியாதா, நிம்மதியாக படுத்து தூங்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஒரு சில விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நைட் டைம்லேயே தூக்கம் வர ஆரம்பிக்கும், மனசில் கவலை அப்படிங்கிறது இருக்கும். இதில் இருந்து முழுவதும் விடுதலை பெறணும், ஒரு நல்லது ஒரு மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷம். ஒவ்வொரு விருச்சிகம் ராசிக்காரர்களும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போக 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 ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த கோவிலுக்கு போக போக நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். அது உங்கள் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். நீங்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணால் உங்களுக்கு மைனஸ் நினைக்கிறீங்களோ அந்த மைனஸ் அனைத்திலிருந்தும் நீங்கள் வெளிவர முடியும். இந்த ஒரு கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றம் நடக்கும். இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தினங்களில் போயிட்டு வாங்க. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை நேரத்தில் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலைல 6 to 7, night 1, மத்தியானம் 1 to 2, night 8 to 9. இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான கோவில் இது. அடுத்து மூன்றாவது கோவில் எது அப்படின்னா நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறது ஒரு ஜீவசமாதி. ஜீவசமாதி அப்படிங்கிறத விட இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ்ஸ் நடக்கும். அதுவும் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு பழனி மலைக்கு இருக்கக்கூடிய போகர் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த இடத்துக்கு போயிட்டு வர ஒவ்வொரு விருச்சிக ராசி அன்பர்களுக்குமே போனாலே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனே நடக்கும். நீங்கள் என்ன கோரிக்கை அப்படிங்கிறத வச்சு அந்த வேண்டுதல் பண்ணினீங்க அப்படின்னாலும் உடனே நடக்கும். வியாபாரம் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா விருச்சிகம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு போகர் சந்திச்சுட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமைகள் நேரத்தில் இரவு நேரத்தில் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. பகலில் இல்லை, இரவு நேரத்தில் அந்த போகர் சன்னதியில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. என்ன வேண்டுதல் வேணாலும் வைங்க, 100% உங்களுக்கு நடக்கும். இப்படி பண்ணும்போது முருகப்பெருமான் உங்களுக்கு அவ்வளோ பள்ளி கொடுப்பார். கேட்கவே வேணாம். கேட்காத விஷயங்கள், பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்க்காத சில விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் முருகனை தரிசிச்சுட்டு போகரையும் சேர்த்து நீங்கள் தரிசிக்கணும். இதுதான் மூன்றாவது ஸ்தலம். அடுத்து நிறைய விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மரியாதை வேணும், ஒரு தன்னம்பிக்கை வேணும். ஒரு விருச்சிக ராசிக்குன்னு ஒரு அவப்பெயர் இருக்கும் இல்லைங்களா? எவ்வளவோ பிரச்சனையை அடுத்தவங்களுக்காக சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி இன்றைக்கி உங்களுக்காக பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது நிறைவேற அருமையான ஒரு ஸ்தலம் எதுன்னு பார்க்கலாம். நம்ம எதிர்பார்க்கறது நடக்கலைன்னா ஒரு கோபம் வரும் இல்லைங்களா? நான் ஏன் அடுத்தவங்க நம்மளை ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துறது, இந்த மாதிரி நம்மளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிகிறது, இப்பேற்பட்ட மனநிலைமையிலிருந்து நம்ம மாறணும் இல்லைங்களா? நம்மளும் இயல்பு வாழ்க்கையை வாழணும். நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் எது அப்படின்னா திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலம், அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு ராகு கால நேரத்தில் போயிட்டு வாங்க. ஒவ்வொரு விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கும் உங்களுடைய பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சேஞ்சஸ் நடக்கும். அவ்வளவு எதிர்பாராத ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம். நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறமா உண்மையாகவே உங்கள் மனசில் ஒரு சந்தோஷம், ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு மனசில் ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ நாளாக தீராத பிரச்சனை, சந்தேகங்களுக்கு எல்லாமே ஒரு விடை கிடைக்கும். இந்த போயிட்டு வந்து பாருங்கள், நல்லது ஒரு மாற்றம் கிடைக்கும். இறுதியாக நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாம். ஒரு சில பிரச்சனைகள் வெளியிலேயே சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்கு திருமணம் பாக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் கடனை அடைக்கிறதே வேலையாக இருக்கும், ஒரு சிலருக்கு குடும்பத்துக்காக உழைக்கிறதே வேலையாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு எப்போ தான் நம்ம லைஃப்பில் சேஞ்சஸ் இருக்கும், எப்போ தான் மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த விதத்துலேயும் நம்ம லைஃப்பில் ஒரு சந்தோஷம், ஒரு சேஞ்ச், ஒரு இனிப்பு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. பெருசாக மாற்றம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அவங்களுடைய ஏக்கம் அதிகமாக இருக்குமே தவிர எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நிறைவேறாது. எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் வரும். ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தோல்வி அடைவீங்க. கருணை, அன்பு அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கே தெரியாமல் சில விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனை அப்படிங்கிறது இந்த கோவிலுக்கு போனால் உண்டாகும். இந்த பிரச்சனைகள் தீர நீங்கள் அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் ஸ்தலம். இந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் நடக்கும். இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானுடைய படத்தை உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே வாஸ்து சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளும் வராது. இந்த கடவுளுடைய ஃபோட்டோவை நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிற மகிழ்ச்சியும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.